Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
ஜிபேல அனுப்புறேன், காசு கொடு. ஹோட்டலுக்கு வந்த மூன்று இளைஞர்கள் பணம் தராததால் ஏற்பட்ட மோதல். சூறையாடப்பட்ட டேபிள் சேர். உளுந்தூர்பேட்டையில் அதிர்ச்சி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ளது பரிக்கல். இப்பகுதியைச் சேர்ந்தவர் மாணிக்கம். இவர் ஆஞ்சநேயர் கோவில் பகுதியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை ஓரம் சுவை என்ற பெயரில் உணவகம் நடத்தி வருகிறார். அந்த உணவகத்தை அவரது மனைவி மற்றும் மகன் என குடும்பத்தினர் ஒன்றாக சேர்ந்து கூட்டு முயற்சியில் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் சம்பவத்தன்று உணவகத்தில் மாணிக்கம், அவரது மனைவி பரிமளா மற்றும் மகன் மதன்குமார் இருந்துள்ளனர். அப்போது பரிக்கல் அடுத்துள்ள திருநாவலூர் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் மூன்று பேர் மாணிக்கம் குடும்பத்துடன் நடத்தி வரும் உணவகத்திற்கு வந்துள்ளனர். அங்கிருந்த மதன்குமாரிடம் ஜிபே மூலம் பணம் அனுப்புவதாகவும் அந்த பணத்தை கையில் தரும்படியும் கேட்டுள்ளனர். இதற்கு கடையில் தற்போது பணம் கையிருப்பு இல்லை என்றும் கொஞ்ச நேரம் கழித்து வாருங்கள் தருகிறேன் என்றும் மதன்குமார் கூறியதாக கூறப்படுகிறது. இதை கேட்டு ஆத்திரமடைந்த அந்த மூன்று இளைஞர்கள் பணம் இல்லாமல் எதுக்கு ஹோட்டல் நடத்துற என்று மதன்குமாரிடம் தகராறு செய்துள்ளனர். ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்ற ஆத்திரமடைந்த அந்த மூன்று இளைஞர்கள் உணவகத்தின் உள்ளே இருந்த டேபிள், சேர், கேஸ் அடுப்பு உள்ளிட்ட பொருட்களை அடித்து நொறுக்கி சூறையாடியுள்ளனர். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த உணவகத்தை நடத்தி வரும் மாணிக்கத்தின் குடும்பத்தினர் இளைஞர்களை தடுத்து நிறுத்த முற்பட்டுள்ளனர். அப்போது ஆத்திரம் தீராத அந்த மூன்று இளைஞர்கள் உணவகம் நடத்தி வரும் மாணிக்கம், அவரது மனைவி பரிமளா, இவர்களின் மகன் மதன்குமார் ஆகிய மூன்று பேரையும் உருட்டு கட்டையால் தாக்கியுள்ளனர். பின்னர் தாக்கியவர்களை மிரட்டிவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளனர். இதையடுத்து இளைஞர்களின் தாக்குதலில் காயமடைந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேரும் சிகிச்சைக்காக உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு சென்றனர். அங்கு தொடர் சிகிச்சையில் இருந்து வருகின்றனர். இதனிடையே தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த திருநாவலூர் போலீசார் தாக்குதல் நடத்திவிட்டு தப்பிச் சென்ற மூன்று இளைஞர்களை வலைவீசி தேடி வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே ஜிபே மூலம் பணம் அனுப்ப முடியாது என்று கூறியதால் ஹோட்டல் சூறையாடப்பட்டு உரிமையாளர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.